சொன்னால் எல்லா அரசியல் இயக்கங்களும் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை கையெடுத்து அருமை தம்பி பி.வி. ராசத்தினுடைய தலைமையிலே அற்புதமாக இயங்கி வருகிறது. வருகின்ற பொழுதே அருமையான பாட்டை பண்ணார். உள்ள நுழையும் போதே ஒரு அற்புதமான பாட்டு. என்ன பாட்டு? என்ன பாட்டு பண்றீங்க? கேப்டன் விஜயகாந்த் நடிச்ச பாட்டு. ஆமா, பொட்டு வச்ச தங்க குடம், பூமிக்கு நீ மகுடம். எப்படி பாருங்க, அருமையான பாட்டு, அற்புதமான பாட்டு. நீங்க நம்மளோட அவங்க கூட்டணியா இருக்காங்க. அற்புதமான பாட்டு பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம ஒரு வித்தியாசம் நடந்துகிட்டு இருக்கு. எங்க நம்ம கட்சி இப்ப கம்ப்யூட்டர் லெவலில் போயிடுச்சு பாருங்க. நான் பேசிட்டு நானே பார்த்துட்டு இருக்கேன். நாங்க திரும்பி பார்க்குறேன், பின்னாடி ஒரு கேட்டில் பாருங்க நிற்கிறாரு.
எங்க ஊரு சாமி மாற எட்டு
என்ன அந்த அளவுக்கு வந்து தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்காங்க நம்ம இயக்கத்துல. ஆமா, வளர்ந்து வருது. அதாவது ஐடி விங்கு நிர்வாகிகள் நினைத்தால் இயக்கத்தை தாங்கி பிடிக்க முடியும். நீங்க வந்து அந்த தலைமையில கொடுக்கக்கூடிய செய்தியை அப்படி பாஸ் பண்ணா போதும். அப்படி நீங்க பாஸ் பண்ணீங்கன்னா அது கீழே வரைக்கும் ரீச் ஆகிட்டு இருக்கும். இப்ப உள்ள மேலே ஏறி வரும்போதே பாத்தீங்கன்னா செல்லை வச்சுக்கிட்டு ஒரு வேலை பண்ணாரு ராஜத்தியா. எதுன்னு கேட்டா இது ஒண்ணுமே உங்களுக்கு நடக்கிற சங்கதி பூரா அவங்க செல்லுக்கு வரும். பாருங்க, எவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு செல்லுல ஒரு கையடக்கமான இந்த அலைபேசியில எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அது சம்பந்தமான ஒரு பயிற்சியை நடத்த போறாரு ராசத்தியன். அவருடைய பேச்சே அதுதான் சிறப்பு. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு பேசிக்கிறேன் சொன்னேன். இங்க பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க. சந்திரவர்மா, வரதராஜ் எல்லாருமே ரெடியா இருந்தாலும் காலத்துடைய சூழ்நிலையை கருதி ராசத்தின் அவர்கள் அப்படியே வந்து பயிற்சி பண்றதுக்கு அவர் அழைச்ச வேண்டியதான். அவருடைய ட்ரைனிங் ரெண்டாவது தகவல் தொழில்நுட்ப பிரிவுல வந்து தம்பி வரும்போது நல்ல நிர்வாகிகள்லாம் வந்து நம்ம மாற்றி அமைக்கணும், செயல்படக்கூடியவங்களுக்கு முக்கியத்துவம் பதவி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால செயல் கழகத்தின் எடப்பாடியுடைய ஆணை ஏற்று அவருடைய ஒப்புதலோடு நம்முடைய ராஜ்யத்தின் அவருடைய ஏற்பாட்டிலே நல்ல நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்புகள் நியமிக்கப்படுவார்கள். போல எல்லா பிரச்சனைகளிலும் நாங்கள் துணையாக இருப்போம்.
சண்டையே இல்லாம தேர்தல் நடத்த முடியுமா? நம்ம சண்டைக்கு போக வேண்டாம், அவனே வரைய வர என்ன செய்ய முடியும்? ரெண்டு சாத்தி சாத்தி அனுப்ப வேண்டியது, அதை தான் பண்ண முடியும். அதை நம்ம கரெக்டாக பண்ணிட வேண்டியது, வேற வழி கிடையாது. அதுக்கு தான் வந்து இளைஞர்களை பூரா தேர்ந்தெடுக்கிறோம். இப்ப முதல் ஓட்டு முதல் வாக்காளர்களை கணக்கு பண்ணி தான் நம்முடைய தேர்தல் பணி யுத்தமே இருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20% பேர் இந்த 2026 ஓட்டுக்கு வர்றாங்க, புதுசா வராங்க. அந்த ஓட்டுகளை நம்ம கவர வேணும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, பேச விட்ட இளைஞர்களோ இளம்பெண்களோ பயங்கரமா பேசுறாங்க. அவங்க ஒரு திறமையை பார்த்து நம்மளே ஆடி போக அந்த அளவுக்கு பேசுறாங்க. மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தொடங்கப்பட்டது. அப்ப ஐடி மாவட்ட செயலாளர் நான் பாண்டியராஜன் எழுதி கொடுத்தேன். இவனுக்கு படிப்பு 10th. அம்மா என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, நான் ஐடி மாவட்ட இருக்கிறேன், நீங்க படிப்பு 10ன்னு போட்டிருக்கீங்க, ஒரு படிச்ச டிகிரி முடிச்சா கொடுக்கலாம் அப்படின்னாங்க. இல்லம்மா, அவர் பேரு வாட்ஸ்அப் பாண்டிமா அப்படின்னு. வாட்ஸ்அப் பாண்டியா? ஆமா, அந்த அளவுக்கு அவன் ஐடி செல்ல கையாள மாட்டேன். அப்படியா, சரி என்னமோ சொல்றீங்க, சரி போன அம்மா போட்டு விட்டாங்க. அது வந்து இன்னைக்கு வரைக்கும் அவன் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு இருக்கான், இன்னும் பணியாற்றிக்கிட்டே இருக்கேன். நல்லபடியாக வேலைக்கு எல்லா வேலையும் பார்ப்பேன், எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவரோட எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணியே பண்ணல. இன்னும் சிறப்பாக செயல்படணும்னு அவர் விரும்புறாரு. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அதற்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து கொடுப்போம், நான் செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை சொல்லி அருமை தம்பி ராஜசக்தி அவர்கள் தகவல் தொழில்நுட்ப செயலாளர் அவருடைய ஒரு விஷயத்தை சொல்றேன். சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு. இப்ப சட்டமன்றத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசிட்டு இருக்காரு. அதை இவர் காரிலிருந்து வந்துட்டு இருக்காரு, லைவ்ல போட்டுட்டு இருக்காரு. ஏன்டா இது எப்ப பேசணும்னு கேட்டீங்க, இப்ப பேசிட்டு இருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க, கார்ல வந்துகிட்டு இருக்கும் போதே ஆமத்தூர் டாக்டரா லைவ்ல பேசுறாரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ரொம்ப முக்கியமானவர், தென்மாவட்டம் சேர்ந்தவர் பேசுறாரு. அதை லைவ்ல போட்டு காட்டுறாரு. எப்ப பேசுறது? இப்ப பேசிட்டு இருக்காரு. அப்ப சட்டமன்றத்தில் என்ன நடக்குதுங்கிறத வந்து ஒரு ஐடியுடைய மாநில செயலாளர் வந்து கண்காணிச்சே வர்றாரு பாருங்க. ஏன்னு கேட்டா பதில் சொல்லணும், அப்பயே பதில் சொல்லணும். திமுக அமைச்சர் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனடியாக வந்து நம்முடைய ஐடி இங்கிருந்து பதில் சொல்றதுக்காக அதை உடனே கண்காணிக்கிறார். அவர் மாதிரி மற்ற நிர்வாகிகளும் அதை கண்காணிக்கணும். நீங்க எங்களை பற்றிய செய்திகளை போடுறத விட கட்சியை பற்றிய செய்தி நிறைய போடுங்க. கட்சியை பற்றிய செய்திகள் நிறைய போடுங்க. கட்சியினுடைய வளர்ச்சி, அம்மாவுடைய சிறப்பு, எடப்பாடியுடைய பெருமைகள், சிறப்புகள், தலைவர் எம்ஜிஆருடைய புகழ், இதுகளை பற்றி மாறி மாறி போட போட இளைஞர்கள் மத்தியில நம்முடைய கட்சியினுடைய எண்ணங்கள், பெருமைகள் அழகாக போய் சேரும். நமக்கு பெரிய வாய்ப்பு வரும். 2026 பொறுத்த மட்டும் எந்த கொம்பும் தடுக்க முடியாது. அதிமுக ஆட்சி மலர்வதை எடப்பாடியார் முதலமைச்சர். தீ பத்தி எரியுது திமுக கூட்டணியில், தெரியுதா இல்லையா?
என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா அங்க என்ன நடக்குதுன்னு அங்க யாருக்குமே தெரியல. கூட்டணிக்குள்ளேயே உள்குத்து வெளிக்குத்து எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நிதானமாக காயை நகர்த்திட்டு இருக்காரு. நாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். பத்திரிகைக்காரர்கள் பார்க்கறாங்க, சமூக ஆர்வலர்கள் பார்க்கறாங்க, அரசியல் ஆர்வலர்கள் பார்க்கறாங்க. எல்லோருடைய ஒட்டுமொத்த கருப்பு இனிமேல் அதிமுகவுக்கு தான் தமிழ்நாட்டில் வாய்ப்பு, எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார் என்ற நிலை பரவலாகிக்கிட்டே வந்துகிட்டே கூடிக்கிட்டே இருக்கு. ஆகவே அந்த பணியை நாம் செய்து நம்முடைய இயக்கத்தை ஆட்சியில உட்கார வைக்க வேண்டும். எடப்பாடியாரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆக்க வேண்டும். அதற்காக விருதுநகர் மாவட்ட ஐடி விங்கு கடுமையாக பணியாற்ற வேண்டும். உங்கள் பங்களிப்பு எப்படி என்பதை அவர் செல்லையே பார்க்கிறார். அவர் வயசுல அவருடைய அப்பா வந்து நம்முடைய மாவட்ட செயலர், முன்னாள் மேயர், அற்புதமான பல பணிகளை செஞ்ச குடும்பம் அதிமுக குடும்பம். எம்ஜிஆருடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெயரை சொல்ல குடும்பம், அம்மாவுடைய பெயரை சொல்லி வளர்ந்த குடும்பம். எடப்பாடியுடைய தம்பியாக வலம் வருகின்ற தம்பி ராஜ்யத்தின் அவர்களை சிறப்புரையாற்ற எழுச்சுரையாற்ற அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
5% தந்திட்ட நாயகராக, குடிமராமத்து நாயகராக இளைஞர்களின் அவர்களை வணங்கி இங்கே அருமையான ஒரு இப்படி இருக்கோ இல்லையோ, நம்மளோட மண்டல செயலாளர் சொன்னது போல விருதுநகர் மாவட்டம் உள்ளே வந்தாலே அண்ணன் மாவட்ட கழக.